பாஸ் பாஸ், ஆளை பிடிச்சு மூட்டையா கட்டி கொண்டாந்துட்டோம்.
அவருங்கடா. என்னடா அது? பாம்ப பிடிச்சிட்டு வாடான்னா ஆக்கு பிடிச்சு பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த சோழி பயலுக்கு கோழி பை வேறயா? என்ன சோழி?
இங்கே தானா? எங்க போனாலும் இதான் சார் சொல்றாங்க, சோனி சோனி சோனின்னு. எனக்கு தெரியாதா? ஆமா, இந்த ஆளுங்களை எல்லாம் எங்க பிடிச்சிங்க? யாரோ மிலிட்டரி ஹோட்டல்ல சர்வரா இருந்தானுங்களா? சிக்கன் ரோஸ்ட பார்சல் பண்ற மாதிரி பார்சல் பண்ணி கொண்டாண்டாங்க. என்ன சார் நீங்க இங்க கத்தி என்ன வாயை பத்தி என்ன சார் பிரயோஜனம்? அங்கேயே மட்டும் என்ன பேச விட்டு இருந்தாங்கன்னா கதையே மாறி இருக்கும்.
என்ன ஆயிருக்கும்?
அந்த சீடிய ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டத்தான் அவனோட சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிருப்பேன்.
ஆமா, அவனை வெட்டுவேன் குத்துவேன் சொல்றீங்க, நீ அவன் கூட்டாளி இல்ல?
ஐயோ என்ன சார் நீங்க நீங்க ஆள் தாட்டியா இருக்கீங்களே ஒழிய மண்டையில மூளை இல்ல சார் உங்களுக்கு. கூட இருக்கிறவங்க கூட்டாளியா? மூட்டை பூச்சி கூட தான் உங்க வீட்டுல கூடவே இருக்கும். மூட்டை பூச்சி உங்க கூட்டாளியா? உங்களை சொன்னாலும் தகும். ரயிலே ரெண்டு பேரும் மன விட்டு பழகி இருக்கோம். மெயின் சிநேகிதம்.
Very good. அவனை கொல்லணும் நீயே, அது ஏன்?
அவன் என் குடும்பத்தையே கெடுத்தவன் சார். என் அக்காவை லவ் பண்ணி கை விட்டான். அவளும் அவசரப்பட்டு கர்ப்பவதி ஆயிட்டான். அவமானம் தாங்க முடியாம கணத்துள்ளே இறங்கிட்டான் சார்.
எதுக்கு?
குளிக்கிறதுக்கு. என்ன சார் நீங்க சாகிறதுக்கு சார்?
ஆமா, எப்படி இதெல்லாம் உன்னால தாங்க முடிஞ்சுச்சு?
நான் பெரிய கேரக்டர் ஆக்டர் சார். இங்கிலீஷ் தெரியாது, குணச்சித்திர நடிகன். அதாவது உணர்ச்சியில அப்படியே உள்ள அடக்கி கார்க் போட்டு மூடிடுவேன். சிநேகித மாதிரி பழகிட்டே இருப்பேன், காலை வாரி விட்டுருவேன். அவங்ககிட்ட அப்படிதான் சார் பழகிறேன்.
சபாஷ் சபாஷ், இனிமே நீ என் பார்ட்னர்.
எதுல சார்? எதுல
அவனை கொலை செய்யறதுல.
சார்? படுகொலையில மட்டும் பார்ட்னர்ஷிப் கூடாது சார். அவனை கொல்றதுக்கு எல்லா ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்குது.
பாஸ், எனக்கு ஒரு சந்தேகம். பசுபதி வீட்டுல பாட்டு சொல்லி கொடுக்க வந்திருக்கானே ஒரு வாத்தியார்.
அவன் தான் சிஐடியான்னு சந்தேகமா?
ஆமா.
ஏண்டா சந்தேகப்படுறீங்க சார்? ஒரு மூட்டை சர்க்கரையை பிளாக்ல வாங்கி வாயில கொட்டுங்க சார். அவன் சிஐடியே தான்
அப்படியா? முதல்ல அந்த பாட்டு வாத்தியாருக்கு வேட்டு வைக்கணும்.
சார். அக்ரிமெண்ட் மறக்காதீங்க. நான் தான் அவனை கொல்லணும். இல்ல யாரையாவது ஆளையாவது விட்டு நல்லா அடிச்சு இழுத்துக்கிட்டு வர சொல்லுங்க. அவன் ஆவி பிரியறது என் கண்ணால் நான் பார்க்கணும் சார். இல்லாட்டி எங்க அக்கா காந்திமதி ஆத்மா சாந்தி அடையாது சார்.
கவலைப்படாத, அவன் ஆவிய பிரிக்கிற உரிமையை உன்கிட்ட இருந்து நான் பறிக்க மாட்டேன். ஆனா ஒண்ணு, என்கிட்ட நீ பெரிய ஆக்டர் அப்படின்னு சொன்ன, என்கிட்ட நீ பேசுனது ஆக்டிங்கா இருந்துச்சு.
என்ன சார்? தான் சார் துப்பாக்கி வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு. தீபாவளிக்கு இன்னும் ரொம்ப டைம் இருக்கு சார். ஏன் எல்லாரும் இருக்கிறீங்க? போய் அந்த ஆளை கொண்டாங்க.
ஆமா, அவங்கள அனுப்பிட்டு நீ இங்க என்ன பண்ண போற?
நான் போக மாட்டேன். இதை விட பாதுகாப்பான இடம் எனக்கு எங்க சார் கிடைக்கும்?
நீ போறன்னா காரி முடியுமா? இவங்கெல்லாம் சோத்து பாத்திரம்.
சரி சார், ஒரு கண்டிஷன். இந்த ஒரு தடவை தான் போவேன், அப்புறம் எப்ப இங்கே தான் இருப்பேன்.
நீ போய் வெற்றியா காரியத்தை முடிச்சிட்டு வந்துரு. நம்ம வீட்டுல நீ பெர்மனன்ட் விருந்தாளி. I wish you success.
Oh thank you.
வாங்க போலாம். டேய் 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 டேய், அத பாத்தீங்களா? சிஐடி வரா. நீ போய் கார் முன்னால படு.
ஐயோ, அவன் கார் எம்எல்ஏ செத்துட்டு.
உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா? நீ செத்து போனா சும்மா விட்டுருவனா? என் தலைமையிலே ஒரு அனுதாப கூட்டம் நடத்துறேன். போய் படுறா. உன்னை பார்த்த உடனே கார் நடத்துவான்.
அப்புறம்
அப்புறம் என்ன கதையா சொல்ற? எல்லாரும் ஒளிஞ்சுக்கிட்டே இருங்க, நான் விசில் அடிப்பேன். எல்லாருமா பாஞ்சு அந்த சிஐடியை பேயடி அடிச்சு போட்டுருங்க. புரியுதா? இப்ப எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கங்க. நீ போய் படு. சரி
குடிச்சிட்டு இங்க வந்து படுத்திருக்கான். ஏப்பா எழுந்தையா? அதே நீ அந்த கூட சேர்ந்தாளா? ஏப்பா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா கைலாசத்தை பார்க்க போறேன்னு?
கைலாசத்தை உனக்கு காட்ட போறோம் சொல்லிட்டு வந்திருக்க.
மாஸ்டர் மாஸ்டர் வம்பு வேண்டாம், வாங்க ஓடிடலாம்.
உன்னோட ஓடி வந்தா லேட்டாகும், நான் முன்னால ஓடிடுறேன்.
விட்டுடுமா, அவன் பேயடி அடிக்கிறான்பா.
அவளை கஷ்டப்பட்டு அடிச்சுட்டு இருக்கா, மரியாதை எல்லாம் வந்துட்டா என்ன அர்த்தம்?
என்ன மாஸ்டர், அடி பலமா வந்துச்சா?
அது இல்ல அவனுக்கு தான் பலி மட்டும்தான் எனக்கு. ஆமா என்ன இப்படி பாக்குற? என்ன சமாச்சாரம்?
மாஸ்டர், உங்க ரகசியம் எல்லாம் இன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ரகசியமா? என்ன சொல்ற?
இல்ல, அத்தனை பெரிய நீங்க ஒருத்தர் அடி அடி நடிச்சு வரட்டீங்க பாருங்க. நீங்க இவ்வளவு பெரிய பாக்ஸிங் சாம்பியன்ங்கிற ரகசியம் இன்னைக்குதான் புரிஞ்சதுன்னு சொன்னேன்.
அது வேணும் இல்ல, கண்ணகி சிலம்போட பிறந்தா இல்ல, அது மாதிரி நானும் பாக்ஸிங் கிளவுஸோட பிறந்தது தெரியும் சொல்லியிருக்காங்க. இது வைரம் பாஞ்ச கட்ட. ஆமா, இது சும்மா தம் அடிக்க பசங்க. என் தம்ம நிக்க முடியுமா?
முடியாது முடியாது. வாங்க மாஸ்டர், போலாமா?
இது ஓட மாட்டேன்.
என்ன உமா சிரிச்சுக்கிட்டே எழுதுற? ம், கன்னி பொண்ணு வேற என்ன எழுதுவா? எல்லாம் காதல் கடிதம் தான். யார் அந்த காதல் மன்னன்? வேற யாரு, என்னோட மியூசிக் டீச்சர் ஹெட் வெயிட் தான். ஐயோ ஐயோ, என்னாச்சு?
ஐயோ, அந்த தாடியை காதலிக்கிறேன். மூஞ்சி எல்லாம் முடி செடியாட்டம் வளர்ந்திருக்கேன்.
அடி பைத்தியம், அந்த ஒட்டு தாடிக்குள்ள ஒரு அழகான உருவமே இருக்குடி. யார் தெரியுமா?
யாரடி அது?
அன்னைக்கு என் ஹேண்ட்பேக் கொண்டாந்து கொடுத்தாரே.
அடடே, அந்த ஒத்தக்கால் குட்ஸா?
ஆமாண்டிமா, அவரேதான். பாவம், எப்படியாவது என்ன அடையணும்னு இப்படி எல்லாம் வேஷம் போட்டு கஷ்டப்படுறாருடி.
ஆஹா, இது காதல். அடே அப்பா, நடிப்புல அவரை யாரும் அடிக்க முடியாது போல இருக்கு.
ஏன் நான் இருக்கேன், இப்ப பாரு, அவரை சும்மா பம்பர மாதிரி ஆட்டி வைக்கிறேன். சரி சரி, அவர் வர நேரமாச்சு. இந்த இந்த கடுதாசியை கொண்டு போய் பியானோ மேல வை.
Radha madam, Radha madam, how are you, how are you? எங்க அந்த உமா மேடம்?
வணக்கம் வாத்தியார் சார், நீங்க உட்காருங்க, நான் போய் உமா அனுப்புறேன்.
யாருக்கு இந்த லெட்டர்? ஒட்டாமே வச்சிருக்கேன். அட்ரஸ் இல்ல எனக்கு தான். டார்லிங் உமா, காதலுக்கு இலக்கணம் வகுத்த என் கனவு.
டார்லிங் உமா, காதலுக்கு இலக்கணம் வகுத்த என் கனவு கன்னியே, எத்தனை நாட்களுக்கு உனக்கும் எனக்கும் இடையே இடைவெளி இருப்பது? தாம்பத்திய சாகரத்தில் நாம் நீந்த வேண்டாமா? விரைவில் அதற்கு ஏற்பாடு செய். மாலை கடற்கரை காதலர் பாதையில் சந்திப்போம். பேசி.
Good morning master.
Master,
B C B C B C B C B C B C B C B C வேண்டாம், பிசி வேண்டாம்.
master, இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, இது கூடவா தெரியல? பிஃபோர் கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்கு முன்னால அர்த்தம்.
நான் அதை கேட்க இந்த பிசி பிசி யார் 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 இந்த பிசி?
அட, அத பாத்துட்டீங்களா? நானே உங்ககிட்ட காட்டலாம்னு இருந்தேன்.
என்னட்டையா?
அது என் லவ்வர் எழுதுனது.
ஐயோ, எங்கிட்டே சொல்றீங்க?
என்ன பண்றது மாஸ்டர், எங்க காதல் புயல் வேகத்துல போயிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தி யோசிக்கவே டைம் இல்ல.
அவ்வளவு முத்தி போச்சா?
ஆமா மாஸ்டர், அவரை நீங்க பார்த்தா இதுவே லேட்டுன்னு சொல்லுவீங்க.
இதை நானே பார்க்கணுமா?
ஆஹா, என்ன ஒரு ஆணழகன் தெரியுமா, சும்மா அலெக்சாண்டர் மாதிரி. ஓ my dear PC master, அவர் சிரிச்சா சும்மா சில்லற கொட்டுற மாதிரி கல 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 கலன்னு சத்தம்.
ஓஹோ, பல்லுலயே வாங்கி வச்சிருக்காங்க அந்த பாவி பையன்.
மாஸ்டர், ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா?
என்ன
இருட்டு வேளையில யாரும் இல்லாத சோலையில
நிறுத்து நிறுத்து, பயத்து எரியுது.
சார் சார் அவர் என்ன அப்படியே தூக்கிக்கிட்டு போய்.
ஐயோ பஞ்சு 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 பஞ்சு.
ஏன் சார், ஏதாவது அடியா?
இறுதி உன் ஒவ்வொரு வார்த்தையும் காத கூட இது.
அதுவா சார், பஞ்சுன்ன உடனே அவர் என் பசுமையான கைகள் பஞ்சு மாதிரி இருக்குன்னு வர்ணிச்சது என் ஞாபகத்துக்கு வருது சார்.
ஐயோ முந்திக்கிட்டான் முந்திக்கிட்டான், நான் பிந்திக்கிட்டேனே.
சார், அவரை பிரிஞ்சு நான் அனுபவிக்கிற நரக வேதனையும் விரக தாபமும் இருக்குதே. அடாடாடாடாடாடா. Oh my dear P C
பாவி ஏ பிசி, ஒரே குத்த நீ தூசி. ஆமா, காசு இந்த முண்டாட்டி நேத்து வந்து கொண்டு போற. டேய் இது இரு உன்னை பாத்துக்கிறேன்.
சார், என்னுடைய எதிர்கால நாயகன் எனக்கு பொருத்தமானவர் தானான்னு நீங்க பார்க்க வேண்டாமா? ஆசீர்வதிக்க கையை தூக்க வேண்டாமா? வாங்க சார், உங்களுக்கு அவரை காட்டுறேன்.
முடியாது. இந்த பாரு, நான் மட்டும் பார்த்தேன் எனக்கு இருக்க ஆட்டத்துல ஒரே கொன்னே முடியும்.
அடிச்சாலும் அடிச்சிருவீங்களா சார்?
ஆமா,
உங்களை நீங்களே எப்படி சார் கொண்டுட முடியும்?
என்ன சொல்றேன்?
அவரை பார்த்தா உங்களையே உரிச்சு வச்சிருக்கோம்.
இருக்கும் இருக்கும். அயோக்கிய பையன் எந்த போய் வேஷம் போட்டான்.
ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் சார், உங்களை போல அவர் முகமுடி மனுஷன் இல்ல.
என்னது?
அதாவது தாடி மீசை இல்லன்னு.
ஓஹோ, முடியாது.
புறப்படுங்க சார்.
இந்த அயோக்கியத்தனத்தை உங்க அப்பா கிட்ட சொல்லி நான்
ஐயோ வேண்டாம் சார், வேண்டாம் சார், தெரியல உங்களுக்கு சூட் வச்சு போடுறேன் சார்.
கேவலம் சூட்டுக்காக என் மாட்டை கோட்டை விட்டோம்னா நான் இப்ப
பிளீஸ் சார், இந்த கல்யாணத்தை நீங்க தான் ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும் சார்.
நானா
உங்க தலைமையில நாங்க சீர்திருத்த கல்யாணம் செஞ்சுக்கிறோம் சார்.
ஏன் தலைமையில
ஐயோ புறப்படுங்க சார், பிளீஸ் சார்.
நான் சொன்ன கேளு.
அவரை பாத்தீங்கன்னா எல்லாம் மறந்துடுவீங்க.
இங்க அநியாயம்.
வாங்க சார்.
உமா, உமா, ஐயோ உமா, ஏன் இப்ப பாஸ்தா போற? மொல்லமா போய.
ஐயோ, அது எப்படி சார் முடியும்? அஞ்சு மணிக்கு என் லவ்வரை மீட் பண்றேன்னு சொல்லிருக்கேன்.
ஐயோ லவரு லவரு லவரு, இத கேட்டு கேட்டு என் தலையை சுத்துது.
அறுபது, ஐயோ எழுபது, எண்பது வரைக்கும் போட்டு கண்ணா இன்னும் வச்சுட்டு பாக்கப்பா.
என் ஆசை நிறைவேறணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன உங்க மனைவியை ஏத்துக்கங்க.
ஐயோ, அப்போ லவர் சட்டையை கிழிச்சு தெரு தெருவா சுத்தானே.
லவ்வராவது கிவராவது எல்லாம் எனக்கு நீங்க தான். அன்னைக்கு அந்த முரடங்க கிட்ட சண்டை போடும் போது உங்க வேஷம் கலந்ததை நான் பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
அதுக்கப்புறம் தானே இந்த லவ் லெட்டர் நாடகத்தை ஆரம்பிச்சேன். அப்பாடா, இல்லாத ஒரு ஆள் கிட்ட உங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்துருச்சு.
அது சரி, மகளோட காதல் விவகாரம் தெரிஞ்சதும் மண்டையை போட்டு உடச்சிக்கிறதானே நம்ம நாட்டு அப்பா வழக்கம். சரி, உங்க அப்பா எப்படி?
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். என் வார்த்தை தான் அப்பாவுக்கு வேத வாக்கு. சீக்கிரமே இந்த கள்ள சாமியார எங்க அப்பாவுக்கு மருமகனா ஆக்க போறேன் பாருங்க.
அது அவளை சீக்க முடியாதுமா. நான் தேடிக்கிட்டு இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் திருமண சிந்தனையே எனக்கு இருக்க முடியாது.
யார் அந்த ஆளு?
சோழமலை.
டேய் சோழவன, ஊரையும் பேரையும் மாத்தி வச்சுக்கிட்டா என்ன ஏமாத்திடலான்னு நினைச்சியா? ஏய், நான் சாமுண்டிடா. நீ கடுவுக்குள்ள ஒளிஞ்சிருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிடுவேன். ஏய், பணத்தை எல்லாம் எடு.
சாமுண்டி, இந்த பணம் முழுவதும் என் முதலாளி தனிகாசுல ரத்த வியர்வை சிந்தி சம்பாதிச்சதுரா. இந்த பணத்தை ஒன்ன போல ஒரு பெருநாய்கிட்ட ஒரு நாள் கொடுக்க மாட்டேன்டா.
அந்த தனிகாசரத்தை பதம் பார்த்த கத்தி இன்னும் ஏன் எடுப்புறதா இருக்கு. அந்த கத்திக்கு மறுபடியும் வேலை கொடுக்கணுமா?
ஏ சாமுண்டி, எனக்கு என் லட்சியம் தான்டா பெருசு. அந்த லட்சியத்தை அழிக்கிற சக்தி உன் கத்தி கிடையாதுடா. என்னைக்காவது என் எஜமா குடும்பத்தை தேடுற முயற்சியில நான் வெற்றி பெறுவேன். பார்வதி அம்மாளையும் அவங்க மகனையும் கண்டுபிடிச்சு இந்த ஆஸ்தி முழுவதும் அவங்க காலடியில ஒப்படைப்பேன். அப்புறம் தான்டா என் ஆவி என்னை விட்டு பிரியும்.
என்ன சொன்ன?
அம்மா, அப்பா பத்திரமா பாத்துக்க, நான் டாக்டர் விட்டோம்.
டாக்டரை கூட்டிட்டு வர டாக்ஸி கொண்டு வந்திருக்கேன்.
வா டாக்டர் சார், சார் சார் தயவு செய்து மிஸ்டர் பசுபதி மகாராஜ் உடனே வாங்க சார். சீக்கிரம் பாப்போங்க சார்.
அடடே, இது என்ன சார் ரத்தம்?
அது மன்னிக்கவும், நீ சீக்கிரம் வாங்க சார்.
முதல்ல உங்களுக்கு தான் வைத்தியம் பண்ணணும். நோ நோ, இது என் கடமை சார். செப்டிக் ஆகாம இருக்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருங்க. ஒரே நிமிஷம் இப்படி உட்காருங்க. கையா பலமா பிடிச்சுக்க.
சீக்கிரம்.
பாஸ், என்ன உண்மையான டாக்டர் நம்பி பையன் ஏமாந்துட்டான்.
உண்மற நம்ம ஏமாத்துறதுக்காக இவன் ஏமாந்த மாதிரி நடிப்பான்.
ஓவர் டோஸ் பாஸ், இன்னைக்கு பூரா எழுந்திருக்க மாட்டான்.
ஓ, மயங்கி கிடக்கும் போதுதான்டா இவனால நமக்கு தொந்தரவு இல்லாம இருக்குது. என்னடா
அவன் கிடக்கட்டும் பாஸ். பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சிருக்கனா?
கண்டுபிடிச்சிருக்கிறியா?
பசுபதி ஒரு பிச்சைக்கார பையன்.
குடிக்கிறதுனா உளறது நீயா?
ஓ, நான் சொல்றத தயவு செய்து நம்புங்க பாஸ்.
நம்பி நம்பி தானடா இப்படி இருக்கிற.
பசுபதி வெறும் பேப்பர் லட்சாதிபதி தான். உண்மையான முதலாளிய மாமுண்டிங்கிறவன் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான். செத்து போன முதலாளியுடைய சொத்துக்களை எல்லாம் பசுபதி காப்பாத்தி வச்சுக்கிட்டு முதலாளி அம்மா பார்வதியையும் அவங்க மகன் சங்கரையும் கண்டுபிடிச்சு சொத்தை ஒப்படைக்கலாம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கான்.
அப்புறம்
சங்கருக்கு தம் மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு காத்துக்கிட்டு இருக்காரு பசுபதி. பழைய கொலையாளி மாமுண்டி ஜெயில இருந்து இப்ப திரும்பி வந்து பணத்தை எல்லாம் தனக்கு கொடுக்கலன்னா பசுபதியை கொன்னுடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கான். இது என் கண்ணால பார்த்தேன் பாஸ்.
Very good. அன்புள்ள சங்கருக்கு அம்மா எழுதியது. ஆண்டவன் உனக்கு துணை இருப்பார். அடிக்கடி கடிதம் எழுது. பசுபதி வீட்டு பக்கம் தலை வைத்து கூட படுக்காதே. அந்த பணமும் வேண்டாம், அதனால் பயமும் வேண்டாம். இப்படிக்கு பார்வதி அம்மாள். பார்வதி அம்மாள்.
ஏன் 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 சிரிக்கிறீங்க? எவனாவது செத்துட்டானா?
புத்துக்குள்ள கைவிட்டா புதையல் கிடைக்குதுடா. அப்படி இருக்குதுடா என் அதிர்ஷ்டம். நீ சொன்னியே பார்வதி, அவன் மகன்தான் இந்த சங்கர். அப்படிதான் இந்த கடிதம் கலருது.
இதனால நமக்கு என்ன லாபம்?
நமக்கு என்ன லாபமா? ஆஸ்திக்கு அதிபதி இந்த சங்கர். இனிமே இவன் இங்க ஆயுள் கைதி. பசுபதி கிட்ட மாப்பட சங்கரா போறது இந்த சுரேஷ். எப்படி ஐடியா?
பிரமாதம் பிரமாதம்.
நான் அந்த பார்வதி இங்க கொண்டு வந்துடுறேன். அது வரைக்கும் சங்கர ஜாக்கிரதையா பாத்துக்கங்க.